தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை, மே 1991, ready for hardware's dictation. கூடியுள்ள கலந்து கொள்வதில் திரைப்படங்களுக்கும் கலைஞர்களுக்கும் தேசிய விருதுகள் மைய அரசின் கலாச்சாரத்திற்கும் திரைப்படத் தொழிலுக்கும் புகழ் பெற்ற பொருத்தமாகும். திரைப்படத் துறையில் மிகச் சிறப்பாக பெறுவதற்காக பல்வேறு பகுதிகளிலிருந்தும் சந்திப்பதில் இக்கலைஞர்களை பாராட்டி கௌரவிப்பது கலைகளையே பாராட்டி நீண்ட காலமாக தொடர்புண்டு தெரிந்திருக்கும் ஈடுபட்டுள்ளவர்களுடைய பிரச்சினைகளையும் உணர்ந்திருக்கிறேன். பல்லாயிரக்கணக்கான கருத்தில் கொண்டு தக்க உதவிகளை செய்யும் என்று ஆக்கமும் ஊக்கமும் அளிக்கும் என்று பெற்றவர்களை விடுக்க விரும்புகிறேன். பண்பாட்டுக்கும் பாதகம் குறைபாடுகளை பிரிவினருடைய புண்படாதவாறு சீர்திருத்துவதில் பொழுதுபோக்குக்காக திரைப்படங்கள் எடுக்கப்பட வேண்டுமென்று மேன்மையுற முதலீடு செய்பவர்கள் நினைப்பதில் கருத்து மிக்க சிந்திக்க வைத்து முன்னேற்றப் பாதையில் அழைத்துச் செல்ல வேண்டுமென்று கப்பல் போக்குவரத்து திருவாளர்கள் சகோதரர்களுக்கு தாமதமாக வந்தமையால் பாதிக்கப்பட்டு கஷ்ட நஷ்டம் வருந்துகிறோம். பொறுப்பாகாது. சட்டதிட்டங்களிலிருந்து தெரிந்து கொண்டிருக்கக்கூடும். செய்யப்பட்டிருப்பதால் பொருள்களுக்குரிய ஈட்டுறுதி நிறுவனத்திடமிருந்து ஈடு செய்து கொள்ளலாம். ஈட்டுறுதிக் கழகத்திற்கு மனு செய்யலாமென்று ஆலோசனை.
மே 1991. ஸ்ரடி. நண்பர்களே, திரைப்பட கலைஞர்கள் கூடியுள்ள இவ்விழாவில் கலந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சிறந்த திரைப்படங்களுக்கும் சிறந்த திரைப்பட கலைஞர்களுக்கும் தேசிய விருதுகள் வழங்கும் வாய்ப்பை எனக்கு அளித்த மைய அரசின் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக கலைக்கும் கலாச்சாரத்திற்கும் சிறப்பாக திரைப்பட தொழிலுக்கும் புகழ் பெற்ற சென்னை மாநகரில் இவ்விழா நடைபெறுவது மிகவும் பொருத்தமாகும். திரைப்படத் துறையில் மிகச் சிறப்பாக பணியாற்றி தேசிய விருதுகள் பெறுவதற்காக நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் இங்கே வருகை தந்துள்ள கலைஞர்களை சந்திப்பதில் எனக்கு எல்லையற்ற உற்சாகம் இக்கலைஞர்களை பாராட்டி கௌரவிப்பது இந்திய கலைகளையே பாராட்டி கௌரவிப்பதாகும்.
ஏற்படுகிறது.
திரைப்படத் துறையில் எனக்கு நீண்ட காலமாக தொடர்பு உண்டு என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். இத்தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்களுடைய திறமையை மட்டுமல்லாமல் அவர்களுக்குள்ள பிரச்சினைகளையும் தேவைகளையும் கூட நான் உணர்ந்திருக்கிறேன். மேலும் இத்துறை சமுதாயத்திற்கு நல்ல பணியாற்றி வருகிறது என்பதையும், இத்தொழில் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு வேலைவாய்ப்பை அளித்து வருகிறது என்பதையும் கருத்தில் கொண்டு தமிழக அரசு தக்க உதவிகளை செய்யும் என்று உறுதி அளிப்பதோடு மைய அரசும் ஆக்கமும் ஊக்கமும் அளிக்கும் என்று நம்புகிறேன். விருது பெற்றவர்களை பாராட்டும் இச்சமயத்தில் மக்கள் சார்பாக ஒரு வேண்டுகோள் விடுக்க விரும்புகிறேன். நம் நாட்டின் கலாச்சாரத்திற்கும் பண்பாட்டுக்கும் பாதகம் ஏற்படாத வகையிலும் சமுதாயத்தில் ஒரு சில இடங்களில் காணப்படும் குறைபாடுகளை எந்த பிரிவினருடைய மனமும் புண்படாதவாறு சுட்டிக்காட்டி சீர்திருத்துவதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். மக்களின் பொழுதுபோக்குக்காக மட்டுமே திரைப்படங்கள் எடுக்கப்பட வேண்டுமென்று கருதாமல் சமுதாயத்தை மேன்மையுறச் செய்வதில் இத்துறைக்கும் ஓரளவு பொறுப்பு இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இத்தொழிலில் பணத்தை முதலீடு செய்பவர்கள் ஓரளவு லாபம் பெற நினைப்பதில் தவறு இல்லை. எனினும் கருத்துமிக்க திரைப்படங்களின் வாயிலாக மக்களை சிந்திக்க வைத்து முன்னேற்றப் பாதையில் அழைத்துச் செல்ல வேண்டுமென்று கேட்டுக்கொண்டு விருது பெற்ற கலைஞர்களை வாழ்த்தி விடை பெறுகிறேன்.
சென்னை சிதம்பரனார் கப்பல் போக்குவரத்து நிறுவனத்தின் மேலாளர் மதுரை மேலமாசி வீதியிலுள்ள திருவாளர்கள் சொக்கநாதன் சகோதரர்களுக்கு எழுதிய 10/5/80 தேதியிட்ட கடிதம். அன்புடையீர், எங்களுடைய கப்பல் சென்னைக்கு தாமதமாக வந்தமையால் தங்களுடைய சரக்குகள் பாதிக்கப்பட்டு அதனால் உங்களுக்கு கஷ்ட நஷ்டம் ஏற்பட்டதை கேட்க வருந்துகிறோம். பொருள்களின் பாதுகாப்புக்கு கப்பல் போக்குவரத்து நிறுவனம் பொறுப்பாகாது என்பதை சட்டதிட்டங்களிலிருந்து நீங்கள் தெரிந்து கொண்டிருக்கக்கூடும். எனினும் எங்களுக்குரிய தொகையில் 5% நாங்கள் தள்ளுபடி செய்யக்கூடும். உங்கள் சரக்குகள் யாவும் ஈட்டுறுதி செய்யப்பட்டிருப்பதால் பாதிக்கப்பட்ட பொருள்களுக்குரிய தொகையை ஈட்டுறுதி நிறுவனத்திடமிருந்து ஈடு செய்து கொள்ளலாம். ஆகவே ஈட்டுறுதிக் கழகத்திற்கு நீங்கள் மனு செய்யலாம் என்று ஆலோசனை கூற விரும்புகிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள
மே 1991.
Increasing speed. Ready.
நண்பர்களே, திரைப்பட கலைஞர்கள் கூடியுள்ள இவ்விழாவில் கலந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சிறந்த திரைப்படங்களுக்கும் சிறந்த திரைப்பட கலைஞர்களுக்கும் தேசிய விருதுகள் வழங்கும் வாய்ப்பை எனக்கு அளித்த மைய அரசின் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக கலைக்கும் கலாச்சாரத்திற்கும் சிறப்பாக திரைப்பட தொழிலுக்கும் புகழ்பெற்ற சென்னை மாநகரில் இவ்விழா நடைபெறுவது மிகவும் பொருத்தமாகும். திரைப்படத் துறையில் மிகச் சிறப்பாக பணியாற்றி தேசிய விருதுகள் பெறுவதற்காக நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் இங்கே வருகை தந்துள்ள கலைஞர்களை சந்திப்பதில் எனக்கு எல்லையற்ற உற்சாகம் ஏற்படுகிறது. இக்கலைஞர்களை பாராட்டி கௌரவிப்பது இந்திய கலைகளையே பாராட்டி கௌரவிப்பதாகும். திரைப்படத் துறையில் எனக்கு நீண்ட காலமாக தொடர்புண்டு என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். இத்தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்களுடைய திறமையை மட்டுமல்லாமல் அவர்களுக்குள்ள பிரச்சினைகளையும் தேவைகளையும் கூட நான் உணர்ந்திருக்கிறேன். மேலும் இத்துறை சமுதாயத்திற்கு நல்ல பணியாற்றி வருகிறது என்பதையும், இத்தொழில் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு வேலைவாய்ப்பை அளித்து வருகிறது என்பதையும் கருத்தில் கொண்டு தமிழக அரசு தக்க உதவிகளை செய்யும் என்று உறுதி அளிப்பதோடு மைய அரசும் ஆக்கமும் ஊக்கமும் அளிக்கும் என்று நம்புகிறேன். விருது பெற்றவர்களை பாராட்டும் இச்சமயத்தில் மக்கள் சார்பாக ஒரு வேண்டுகோள் விடுக்க விரும்புகிறேன். நம் நாட்டின் கலாச்சாரத்திற்கும் பண்பாட்டுக்கும் பாதகம் ஏற்படாத வகையிலும் சமுதாயத்தில் ஒரு சில இடங்களில் காணப்படும் குறைபாடுகளை எந்த பிரிவினருடைய மனமும் புண்படாதவாறு சுட்டிக்காட்டி சீர்திருத்துவதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். மக்களின் பொழுதுபோக்குக்காக மட்டுமே திரைப்படங்கள் எடுக்கப்பட வேண்டுமென்று கருதாமல் சமுதாயத்தை மேன்மையுறச் செய்வதில் இத்துறைக்கும் ஓரளவு பொறுப்பு இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
இத்தொழிலில் பணத்தை முதலீடு செய்பவர்கள் ஓரளவு லாபம் பெற நினைப்பதில் தவறு இல்லை. எனினும் கருத்து மிக்க திரைப்படங்களின் வாயிலாக மக்களை சிந்திக்க வைத்து முன்னேற்றப் பாதையில் அழைத்துச் செல்ல வேண்டுமென்று கேட்டுக்கொண்டு விருது பெற்ற கலைஞர்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். சென்னை சிதம்பரனார் கப்பல் போக்குவரத்து நிறுவனத்தின் மேலாளர். மதுரை மேலமாசி வீதியிலுள்ள திருவாளர்கள் சொக்கநாதன் சகோதரர்களுக்கு எழுதிய 10/5/80 தேதியிட்ட கடிதம். அன்புடையீர், எங்களுடைய கப்பல் சென்னைக்கு தாமதமாக வந்தமையால் தங்களுடைய சரக்குகள் பாதிக்கப்பட்டு அதனால் உங்களுக்கு கஷ்ட நஷ்டம் ஏற்பட்டதை கேட்க வருந்துகிறோம். பொருள்களின் பாதுகாப்புக்கு கப்பல் போக்குவரத்து நிறுவனம் பொறுப்பாகாது என்பதை சட்டதிட்டங்களிலிருந்து நீங்கள் தெரிந்து கொண்டிருக்கக்கூடும். எனினும் எங்களுக்குரிய தொகையில் 5% நாங்கள் தள்ளுபடி செய்யக்கூடும். உங்கள் சரக்குகள் யாவும் ஈட்டுறுதி செய்யப்பட்டிருப்பதால் பாதிக்கப்பட்ட பொருள்களுக்குரிய தொகையை ஈட்டுறுதி நிறுவனத்திடமிருந்து ஈடு செய்து கொள்ளலாம். ஆகவே ஈட்டுறுதிக் கழகத்திற்கு நீங்கள் மனு செய்யலாமென்று ஆலோசனை கூற விரும்புகிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள.